ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கேஎல் கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்கே முப்பத்தி நாலு சொர்ண கேரளம் முப்பத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். Welcome back to Junga Kerala lottery நண்பர்களே, வணக்கம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கெஸிங் போகிறதுக்கு முன்னாடி கேஎல் டியர் புக் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், அஞ்சு ஐம்பத்தஞ்சு பிஎம், ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சொல்லி டைப் பண்ணி விட்ருங்க. ஸோ அவர் டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க நண்பா. வாங்க நண்பா, கெஸிங் போகலாம். So last result eight six நைனுக்கு அப்புறம் செவன் எயிட் ஃபைவ். ஓகேங்களா? ஸோ ஏழு எட்டு அஞ்சு வந்திருக்கு. ஸோ எட்டு ஏழு. ஸோ எட்டு ஏழு கூட நம்ம அடிச்சிருக்காங்களா? இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டேவில் நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாலு வர மாதிரி இருக்குது நண்பா. ஸோ ஆல் போர்டில் பெஸ்ட்டாக ஆல் போர்டில் பெஸ்ட்டாக நாலு வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஸோ வார சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நானூற்றி எண்பத்தி ஆறு, இதில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு. இதில் என்ன நம்பர் பெண்டிங் இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ சைபர் ஒன்று ரெண்டு இல்லை மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஸோ நமக்கு இதில் என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னா சைபர் ரெண்டு ரிப்பீட் நம்பர் மூணு. ஸோ நமக்கு இரநூத்தி நாலு பாக்ஸு. ஓகேங்களா? ஸோ எனக்கு இரநூத்தி நாலு பாக்ஸ் வருது. ஸோ உங்களுக்கு என்ன கெஸ்ஸிங் வருதுன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் போர்டில் நாலு சைபர் நாலு நாற்பது சைபர் ரெண்டு இருபது. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த நம்பர் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏபிசி பார்த்தீங்கன்னா சைபர் நாற்பத்தாறு நானூற்றி எட்டு சைபர் இருபத்தொன்று இரநூத்தி ஏழு. ஓகேங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோட அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நம்மளுடைய சேனல் என்றைக்கு தான் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து பாருங்கள். வந்து நம்ம பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மறக்காமல் டெய்லி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? வணக்கம். மீண்டும் ஒரு பெஸ்ட்டு வெற்றியோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் ஜுங்கா கேரளா லாட்ரி. நன்றி, வணக்கம் நண்பா.